இப்போ நான் செக்யூரிட்டி வேலை செஞ்சிட்டு இருக்கேன், ஒரு பேங்க்ல செக்யூரிட்டி வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கும் விட்டில் பூச்சி மாதிரி வர்றாங்க, சந்தோஷமா வர்றாங்க. எப்படியாவது ஒரு லோனை வாங்கிடணும்ப்பா, மேனேஜருக்கு ஏதாவது பார்த்து ஏதாவது பார்த்து எவ எனக்கு இந்த வேலை இவ்வளவுதான் இருக்கு, ஏதோ ஒரு லோனை வாங்கிடணும்னு நினைக்கிறாங்களே தவிர எதுக்கு வாங்குறோம், ஏன் வாங்குறோம், இதனால என்ன கஷ்டங்கள் வருதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, நீங்க பண்ண தப்பு என்ன?
நான் பண்ண தப்புனா லோனை ஒழுங்கா கெட்டலை. அதாவது பதினாலு வருஷம் கட்டினேன், எனக்கு வேலை இல்லைங்கிறதுனால என்னால கெட்ட முடியல. ரெண்டாவது, பொண்டாட்டி பேர்ல தான் வாங்கணும் வீடு. வாங்கினோம்னா எனக்கு சலுகை கிடைச்சிருக்கும், எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கம்மியா இருக்கும், நான் சீக்கிரம் அடைச்சிருப்பேன். ஆம்பளை பேர்ல வாங்கினா சலுகை கிடையாது. அவ பேர்ல இருந்தா அவ எப்படியாவது கஷ்டப்பட்ட ஏதோ ஒரு காசு இருந்தா முதல்ல போட்டுருவா. ஏன்னா அவங்களுக்கு வீடு வேணும். நாங்க வந்து வெளியில போற ஆளு, வீட்டுல இருக்கிறவங்க எப்படியாவது கட்டிருப்பான். நான் என்ன பண்ணேன், பாத்துக்கலாம், நம்ம தான் இதுல சிவில் தானே இருக்கோம், ஆளை பிடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். நான் பண்ண தப்பு, என் பொண்டாட்டி சொன்னதை நான் கேட்கல. கேட்டிருந்தோம்னா எனக்கு வீடு ஏலம் போற லெவலுக்கு வந்துட்டு நோட்டீஸ் ஓட்டிட்டாங்க. புதன்கிழமை வந்து சீல் வச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. உள்ள இருந்து எந்த பொருளும் எடுக்க முடியாது, நீ மட்டும் வெளியில இருந்து கதவை பூட்டிடுவாங்கிறாங்க. அந்த சூழ்நிலை இருக்கும். அரிசி வாங்க காசு இல்லை. நான் நான் எனக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியல. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு ஒரே ஒரு சொல்றாரு, இந்த ஒரு வாரத்துல உன் வீட்டை காப்பாற்ற முடிஞ்சா நீ காப்பாத்திக்கோ, என்னை தப்பா நினைக்காதான்ட்டாரு. நான் ஒரு வாரத்துக்கு ஏழு லட்சம் ரூபா கடன் வாங்கினேன். அஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்கு, ரெண்டு லட்ச ரூபா அவங்களுக்கு கொடுத்துருக்கு. வீட்டை மீட்டுட்டேன் நான். இன்னைக்கு என் பேர்ல வீடு இருக்கு, ஆனா நான் வீட்டுல இல்லை, நான் வெளியில தான் இருக்கேன். மூணு மாசம் இருக்கேன். நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி அஞ்சு லட்ச ரூபா கட்டி அந்த வீட்டை நான் மீட்டுருவேன், பத்திரம் வாங்கிடுவேன். அதே மாதிரி அவங்களும் வீடு வாங்குங்க, ஆனா நல்ல ஆள்கிட்ட வாங்குங்க. இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளே ஏமாந்துட்டேன் ஐயா. இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் என்னால கட்ட முடியல. வாட்ச்மேனு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம், பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறேன். நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒண்ணுமே பண்ண முடியல. நாளைக்கு என்ன பண்ண போறோம்னே தெரியல எனக்கு.
ஏன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏன் வாட்ச்மேன் வேலைக்கு போறாரு தெரில. அவர் எங்கள் கம்பெனி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுங்க, நான் வந்து இம்மீடியட்டாக வேலை கொடுத்துருவேன்.
அப்புறம் என்னங்க, ஓகேங்களா? நீங்க படித்த படிப்புக்கு தகுதியான வேலையை கொடுக்குறேங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பில்டரு நம்மளுடைய ஷோல வந்து அதை வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நீங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க.
கூப்பிட்டு வேலை கொடுக்குறீங்க, இதை என்னோட வாழ்நாள்ல நான் மறக்க மாட்டேன். இன்னைக்கு நான் லீவ் போட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அந்த வேலைக்கு போய் நான் சொல்லும் போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கும். என்னோட மனைவி குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நான் உங்களை மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இன்னைக்கு எங்கள் கம்பெனியில் ஒரு ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. உழைப்புக்கும் நேர்மைக்கும் ஈடு இணையே இல்லைங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட்ல இன்னும் நாலு வீடு நீங்கள் வாங்குவீங்க.
ரெண்டு பேரோட இலக்கு ஒண்ணுதான். இவங்களும் சொந்த வீடு வாங்கணும், இவங்களும் சொந்த வீடு வாங்கணும், சரிங்களா? ஆனா எங்க தப்பாகுதுன்னு நினைக்கிறீங்க?
பாதி விஷயம் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. நான் வந்தோடனே பார்த்தேன், என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, மூணு மாதம் இஎம்ஐ கட்டலைன்னா வீட்டை விட்டு அமுச்சிருவாங்க, பேங்க் எடுத்துப்பாங்கன்னாங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் மூணு மாதம் வாடகை கட்டினா வெளில துரத்திடுவாங்க. அதை புரிஞ்சுங்க. நானும் வாடகை வீட்டில் இருந்து இப்போ தான் சொந்த வீடு கட்டியிருக்கேன். கோவிட் டைமில் எங்கள் அப்பா ஊர்லேருந்து கூப்பிட்டு வரோம், அவங்களுக்கு கோவிட் வந்துருச்சு, வீட்டுக்குள்ளார சேர்க்கல, நேராக ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போகிறோம். சொந்த வீடோட வேல்யூ வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அதை புரிஞ்சுக்கோங்க.
சொந்த வீடோட வேல்யூ வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோட அவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும்னு சொல்றீங்க இல்லையா? இவங்கெல்லாம் ஒரு காலத்துல வாடகை வீட்டில் இருந்து தான் சொந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. என்ன தப்பு நடந்ததுனால இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்காங்கன்னு சொல்லுங்க.